பாவாணர் சொற்பிறப்பியல் அகரமுதல திட்ட இயக்குநராக எட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலாம் ஆண்டு பணியமர்த்தப்பட்டு அரசின் உதவியோடு சொற்பிறப்பியல் அகரமுதலி தொகுதிகள் சிலவற்றை வெளிக்கொணர்ந்தார். இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகள் எழுதினார். எத்தனை ஆய்வுக் கட்டுரைகள் எழுதினார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இதில் பார்த்தீங்கன்னா இரநூறுக்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகள் எழுதியுள்ளார். தாம் பணியாற்றிய கல்வி நிறுவனம் ஒன்றில் தொடர்ந்து பணியாற்ற இயலாத சூழல் நேர்ந்தபோது, எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று வெளியேறிய தன்மானமிக்க பாவாணரின் உறுதியுரை நம்மை வியக்க வைக்கிறது. பாவாணரின் உறுதியுரை என்னன்னு கேட்பாங்க. அவர் பணியாற்றிய கல்வி நிறுவனம் ஒன்றில் வந்துட்டு அவர் பணியாற்ற இயலாத சூழலில் என்ன நேர்ந்தது அப்படின்ற ஒரு கேள்வி. அதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா, எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு. இது வந்து T N P S C important questions.